Dream India Education YouTube சேனலை சார்ந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாளைக்கு தேர்வு அப்படின்னா இன்னைக்கு முன்னாடி நாள் வந்து சினிமா தேட்டருக்கு போயிட்டு ரொம்ப ஜாலியாக அந்த பொழுதை போக்கிட்டு படிக்காமல் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு ரொம்ப லேட்டாக போயிட்டு படுத்து மறுநாள் காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திருச்சு அந்த பரீட்சைக்கு வந்து போகக்கூடிய நேரம் ஒரு காலையில் பத்து டு ஒன்றுக்குள்ளே பரீட்சை நடக்குது அப்படின்னா இவங்க ஒன்னே கால் மணி ஒன்றரை மணிக்கு அங்கே போயிட்டு நின்று இருக்கிறாங்க பேராசிரியர் முன்னாடி. அவர் பார்த்துருக்காரு, இவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது வர வழியில் எங்கள் கார் பஞ்சர் ஆயிடுச்சுங்க சார், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நாலு பேரும் சேர்ந்து ஒரு போய் அப்போதைக்கு சமாளிக்கணும் இல்லையா, சரின்னு சொல்லிட்டு அந்த பேராசிரியர் ஒன்றுமே சொல்லலையா. சரிப்பா அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நான் மீண்டும் தேர்வு வைக்கிறேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு ஒரு நாலு பேரை உட்கார வச்சார் ஒரு இடத்துல. அதாவது உங்களுக்கு நான் ரெண்டு கேள்வி தான் கேட்பேன், நேரம் கிடையாது, நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் முடிச்சு கொடுத்துடணும். ரெண்டு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் கேட்பேன். ஒரு கேள்வி ஒரு கேள்விக்கு பத்து மதிப்பெண்கள், இன்னொரு கேள்விக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்னு சொன்னாராம். அவங்களுக்கு ரொம்ப உற்சாகமாயிடுச்சான், ரெண்டு கேள்வி தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி நாலு பேரையும் தனித்தனி ரூமில் உட்கார வச்சுட்டாலாம். நாலு நாலு ரூமில் உட்கார வச்சுட்டு முதல் கேள்வி அவர்கள் படித்த அந்த பாடத்துலேருந்து ரொம்ப எளிமையான கேள்வி, அதுக்கு ஒரு பத்து மார்க். இரண்டாவது கேள்வி, நீங்கள் வந்த காரில் வந்து நம்ம டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, நீங்கள் வந்த காரினுடைய எந்த டயர் பஞ்சர் ஆச்சு அப்படின்னு கேட்டார். மொத்தம் அந்த காருக்கு நாலு டயர் இருக்கும்ல, அந்த நாலு டயரில் எந்த பக்கம் இருக்கக்கூடிய டயர் வந்து எந்த டயர் பஞ்சர் ஆச்சு அப்படின்னு கேட்டார். அப்போ நாலு பேரும் தனித்தனியாக உட்காந்துட்டாங்க. அப்போது அந்த நாலு பேருமே அதில் தனித்தனியான வேற வேற பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. இது மூலியமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அதாவது இந்த நேர்மையான வழியை விட குறுக்கு வழி ரொம்ப நீளமானது, ஆபத்தானதும் கூட. ஒரு விஷயத்தை தெரியலன்னா நம்ம தெரியலன்னு சொல்லிடலாம். ஒருவேளை தவறு பண்ணிட்டோம்னா தப்போ தவறோ ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிடும். அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லி, அந்த பொய்க்கு இன்னொரு பொய் சொல்லி, அது வந்து எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு செய்தி உதாரணம். இந்த இப்போ நான் சொன்ன இந்த மூன்று செய்திகளுமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இறையன்பு அவர்கள் அச்சம் தவிர அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். தேர்வுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வரக்கூடிய பயங்களை போக்குவதற்காக பல்வேறு தகவல்களையும் நுணுக்கங்களையும் சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு புத்தகத்துல தான் இப்படிப்பட்ட சுவையான தகவல்கள் இருக்குது. அன்பு மாணவர்களே, நீங்கள் எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். அச்சம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான புத்தகம், ஐயா இறையன்பு அவர்கள் எழுதிய புத்தகம். தேர்வுக்கு எப்படி ப படிக்க வேண்டும், எந்த முறையில் படிக்க வேண்டும், பல்கலை அதாவது ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எப்படி தங்களுடைய சிறந்த தேர்வை எதிர்கொள்வதில் எப்படி நாங்கள் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு நுணுக்கங்களையும் அனுபவ மொழிகளையும் சொல்லியிருக்கிறார். அற்புதமான புத்தகம், கண்டிப்பாக நம்முடைய மாணவர்கள் வாங்கி பயன்பெற வேண்டிய ஒரு புத்தகம். நன்றி.